உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இந்த வாரம் ஒரு சோதிட தகவல் நிகழ்ச்சியின் மூலமாக இந்த சுகப்பிரசவம் சிசேரியன் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், நிறைய நேயர்கள் ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் இந்த சுகப்பிரசவம் மட்டும்தான் இருந்தது, சிசேரியன்னு ஒன்று வரவே இல்லை. இதெல்லாமே வந்து இப்போ மருத்துவத்துறை தான் அதை கேட்கணும், ஏன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இப்போ வந்து இந்த என்ன பிரச்சனைனா, இயற்கையாக ஒரு குழந்தை பிறந்தாலும் மட்டுமே தான் அதுக்கு ஒரு பலனா, அல்லது நாம் ஆப்ரேஷன் பண்ணி வயிற்றை கிழித்து அதாவது முரண்பாடான ஒரு பிரசவத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த குழந்தை பிறந்தாலும் அதுக்கும் ஜாதக பலன் பேசுமா அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர்கிட்ட ஒரு சந்தேகமாக இருக்குது. ஒரு சிலர் என்கிட்ட அதை கேள்வியாகவும் கேட்குறாங்க. ஏன்னா நம்ம தொழில்முறை ஜோதிடராக பதினெட்டு வருஷம் டெய்லி ஆஃபீஸில் உட்காந்துட்டு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். லட்சக்கணக்கான ஜாதகம் இது வரைக்கும் பார்த்தாச்சு. அப்போது ஒரு காலகட்டத்தில் நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருப்பூர் தொலைக்காட்சியிலலாம் பேசும்பொழுது சிசேரியனுக்கு வந்து ஜாதகம்லாம் பேசாது, சிசேரியனுக்கெல்லாம் ஜாதகம் வந்து பார்க்காதீங்க, அது வேஸ்ட்டு அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த கால மாற்றம்னு ஒன்று வருது பாருங்க. அந்த வந்த பிறகு இது இதை ஏற்புடையதா அப்படின்னா, மனுஷன் செய்கிற வேலையை இன்றைக்கி மிஷின் செஞ்சுக்கிட்டு இருக்கு, சரிங்களா? மனிதன் செய்யக்கூடிய வேலையை மிஷின் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து மிக்சி கிரைண்டரு அது இதுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னமும் எந்த வேலையுமே மனிதனுக்கு தேவையில்லை, அத்தனையுமே இயந்திரம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும்போது கால மாற்றத்தினால் சில விஷயங்கள் மாறுபடுது இல்லவா? அது மாதிரி இந்த சிசேரியனை எடுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டத்துக்கு நாம் ஆளாயிட்டோம். அதனால் இதை நம்ம ஒதுக்க முடியாது. இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது விவேகானந்தர் சொன்னது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூணு லட்சம் பிறவிகளெல்லாம் கடந்து அவர் எண்பத்தி மூன்று யோனி பேதங்களை கடந்து எண்பத்தி நாலாவது பிறவி மனித பிறவின்னு ஒரு நூலில் நான் படிச்சிருக்கேன். அந்த எண்பத்தி நான்காவது பிறவி மனித பிறவியாக வரும்பொழுது அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். கிருத யுகத்தில் வந்து ஒரு குழந்தை எப்போ ஜனிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கர்ப்பம் தரிச்ச அன்னைக்கே குழந்தை பிறந்தாச்சு, அன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த கர்ப்பம் தரிக்கும் நாள், கர்ப்பதானம் என்னைக்கு அந்த ஆண் செஞ்சானோ அந்த தானம் பண்ணானோ அன்னைக்கே குழந்தை உருவாயிடுச்சு, அது தலையெழுத்து உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். திரேதா யுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பம் தரித்து அந்த குழந்தை சிரசு சிரசு உதயம் எப்போ ஆகுதோ அப்போ தான். அதாவது கர்ப்பதானம், கர்ப்பம் தரித்தல், அதுக்கு அடுத்தது சிரசோதயம், அதுக்கப்புறம் நாலாவதாக கலியுகத்தில் இந்த குழந்தை இப்போ பிறக்கும் பொழுது அது எப்போ வந்து இந்த மூச்சு காற்றெல்லாம் பிராணனை உள்ளே இழுக்குதோ அதுதான் டைம். இதில் இயற்கையாக குழந்தை பிறந்தாலும் சரி, செயற்கையாக நம்ம குழந்தை எடுத்தாலும் இந்த இப்போ கலியுகத்தில் பூமியில் இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய வாயுக்கள் அனைத்தையும் அதை உள்வாங்கி மூச்சு இழுத்து விடுது பாருங்கள். இழுத்து விடலைன்னா குழந்தைய தலைகீழ பிடிச்சி ரெண்டு தட்டை தட்டுவாங்க. அந்த குழந்தைய ஏன் அழ வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ தான் வந்து அந்த குழந்தை அந்த காற்று உள்ளே வாங்குது. காற்று உள்வாங்கும் பொழுது தான் சார் டைம். அப்போது சிசேரியனுக்கு என்ன செய்கிறாங்க அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இந்த லக்னம் வர்ற மாதிரி செஞ்சு கொடுங்க, அந்த லக்னம் வர்ற மாதிரி செய்யுங்க. இதுவும் காலமாற்றத்தினுடைய விதி தான். ஏன்னா விதிப்படி தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை மாதிரி நம்ம மதிப்படி குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சிசேரியனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அண்ட சராசரத்தினுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த வாயுக்களை இந்த குழந்தை எப்போ கிரகிச்சிட்டு வெளியில் மூச்சு விடுதோ அப்போ தான் இந்த கைரேக சாஸ்திரம் நான் படிக்கும் பொழுது அந்த குழந்தை வந்து கையை மூடி இருக்குது பார்த்தீங்களா, மூடி தான் கையை மூடி தான் பிறக்கும். கட்டை விரலை உள்ளார வச்சு மடக்கி மூடி தான் பிறக்கும். பிறந்த உடனேயே இந்த மூச்சு காற்றை வந்து உள்ளார இழுத்து வேகமாக ஒரு அழுகை சத்தத்தை அழுக அழும். அந்த அழும்போது கையை இப்படி விரிக்கும் பாருங்க, அந்த நேரத்தில் விடுறது தான் அந்த கை ரேகைகள், அதுதான் அவங்களுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்லுது. அப்போ என்ன எது எப்படி இருந்தாலும் தாயினுடைய கர்ப்ப வயிற்றிலிருந்து குழந்தை எப்போ வெளியில் ரிலீஸ் ஆகி வருதோ அப்போ தான் அதனுடைய விதியே வந்து தீர்மானிக்கப்படுது. அது செயற்கை விதியாக இருந்தால் என்ன, இயற்கை விதியாக இருந்தால் என்ன அப்படிங்கிறதுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நாமளே ஒரு புதிய விதியை உருவாக்கி விட்டது மாதிரிலாம் ஆகுது. அப்போ வந்து சிசேரியன் தான் சார்னாக்கா எல்லா குழந்தைக்கும் நம்மளே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு புதிய விதியை தயார் பண்ணி அவருக்கு தலையெழுத்த எல்லா கிரகமும் உச்சம் இந்த மாதிரி பவர்ஃபுல்லாக வச்சு எடுத்து கொடுக்குற மாதிரி ஆகிடுது இல்லையா? பட் அது ஆய்வுக்கு உட்பட்ட விஷயம். இது எதிர்காலம்தான் பதில் சொல்லும். இப்போ நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த சிசேரியனில் பிறந்தாலும் அந்த ஜாதகம் பலன் பேசும். அதுதான் அந்த நிகழ்ச்சியினுடைய முடிவு. என்னை பொறுத்தவரை அதுக்கும் ஒரு பலன் உண்டு. அது ஒரு மிதுன ராசியில் பிறக்குது அப்படின்னா மிதுன ராசியினுடைய பலன்கள், அதோட மிதுன ராசியினுடைய குணங்கள், அந்த அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்கள் எல்லாமே அந்த குழந்தைக்கு வரதான் செய்யுது. அதை நான் ஆராய்ச்சியில் பார்த்துருக்கேன். ஏன்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சிசேரியனெல்லாம் எதிர்த்து பேசிய நாம அதுக்கப்புறம் பத்து வருஷம் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏற்பட்ட மாறுபாடுகளில் வர்ற ஜாதகம் பூராவே சிசேரியனாக இருக்கும்போது அதனுடைய பலனை என்னுடைய நண்பருக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
இப்போ அந்த பையனுக்கு பத்து வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. பட் அது ஒரு ஜோதிடர் எடுத்து கொடுத்து சிசேரியன் பண்ணியே வந்த ஜாதகம். அந்த ஜாதகம் வந்து தனுசு லக்கணம், விருச்சிக ராசி. அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன், அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு வந்து திசை வந்து பார்த்திங்கன்னா அனுச நட்சத்திரம், த சனி திசை நடக்குது. இந்த பையன் பிறந்த பிறகு உங்களுடைய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு எல்லாமே நீங்கள் இழந்துருவீங்க அப்படின்னு சொல்கிறோம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப வேதனைப்பட்டு போனாங்க. கடைசியில் அதே மாதிரி எல்லாத்தையும் இழந்துட்டார், ஒன்றுமே இல்லை, எதை எல்லாமே இழந்துட்டு இவருக்கு சந்திர திசை இப்போ நடக்குது. இவருக்கு தனுசு லக்கணம், தனுசு ராசி. அப்போது அட்டமாதிபதி லக்கணத்துலேருந்து இவருக்கு நடந்த திசை வேலை செஞ்சுதா, அல்லது அந்த பையனுக்கு பிறந்த பிறகு அப்பாவுக்கு இப்படி சூழ்நிலைகள் மாறும்னு இருந்ததாங்கிறது ஆய்வுபூர்வமாக எதுங்கிறது தெரியாது. கூட்டத்தில் கோவிந்தா போடுற மாதிரி தான். ஆனால் நாம் சொன்னது மாதிரி அந்த குழந்தை பிறந்த பிறகு இவருக்கு எல்லாமே பின்னடைவாகி பத்தாண்டுகள் முடிஞ்சு இப்போ செவ்வாயினுடைய திசை அவருக்கு போயிட்டுருக்கு. தனுசு லக்கணத்துக்கு செவ்வாய் அஞ்சு கூடையவன், பவர்ஃபுல்லாக ரெண்டாம் இடத்துல உச்சம். ஆட்டோமேட்டிக்காக அவர் இப்போ ரெக்கவர் ஆகி இழந்ததெல்லாம் மீட்டு மிகப்பெரிய லெவலில் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் சிசேரியன் நடந்திருக்கு இல்லையா? ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் நான் பேசணுன்னா சும்மா பேப்பரில் எழுதி வச்சு படிக்கிறது இல்லை. அனுபவத்தில் பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களெல்லாம் கொண்டு என்னுடைய கடந்த காலத்தில் நான் பண்ண ஆராய்ச்சி தான் உங்களுக்கு பேசுகிறேன். ஏன்னா சிசேரியனுக்கு குழந்தையே வந்து இனி பலன் பேசாது அப்படின்னு இந்த யூடியூப் மூலமாக உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு சொல்லிட்டோம்னா இனி அடுத்தடுத்து பிற ஜென்ரேஷனில் பிறக்கிற குழந்தை எல்லாமே வந்து சிசேரியன் தான். அப்போ ஜாதக பலனே ஒன்று இல்லாமல் போயிடுமே. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் செயற்கையாக வந்து நம்ம பேப்பரை கொளுத்தி போட்டு குளிர் காயறதுக்கும் அதே இயற்கையாக வெயிலில் போய் குளிர் காயறதும் ஒன்று தான். அந்த வெயிலில் பகலில் குளிர் காயிறோம், சாயந்தரத்துக்கு மேலே எப்படி குளிர் காய்வீங்க? நாலஞ்சு பேப்பரை கொளுத்தி போட்டு அதில் நின்றுட்டு குளிர் காயிறோம். இப்பவும் நம்ம உடம்பு வெது வெதுப்பாகுது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சிசேரியன் அப்படின்னு சொல்லி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பலன்கள் பேசுது அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே நேயர்களே, நாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். சோதரத்தில் இருக்கக்கூடிய நிறைய தெளிவற்ற விஷயங்கள், மூட நம்பிக்கைகள், அதே மாதிரி தேவையில்லாத சில பின்பற்றுதல்கள், இதெல்லாமே அவாய்ட் பண்ண வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. இதை பற்றிலாம் நாம் வந்து நிறைய பேசுவோம், சரிங்களா? இனி இந்த நிகழ்ச்சியை நம்ம இதோட நிறைவு பண்ணிப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.